Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு இந்த புதிர்கட்டங்களுக்கு வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் இன்றைக்கி விடையாக வரப்போகிறது. புதிர்கட்டங்களுக்கு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் நம்மளை நம்மளுடைய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு அடுத்தடுத்த வீ வீடியோஸ் போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். வாங்க புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளில் வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பு எழுத்து உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடியது தான் சோ அப்படிங்கிற எழுத்து தான். மேலும் ஒரு குறிப்பு, நம்ம வார்த்தைகள்லாம் பேசுகிறோம் இல்லையா, அதில் அந்த நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் சொல் வந்து நல்லா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சொல்லுவோம், இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.